நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். அதிமுகவில் மூத்த தலைவர்கள் ஆறு அமைச்சர்கள் வந்து எடப்பாடி அவர்கள்ட்ட பரிந்துரை பண்ணும் பொழுது பிரிஞ்சு போன அணியா இருக்கக்கூடிய சசிகலா, அதுக்கப்புறம் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவங்க எல்லாரையுமே இணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொன்னப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப பிடிவாதமாகவே முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்திருக்கிறாராம். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் மறுக்கத்தாங்க செய்வார். அவங்கெல்லாம் உள்ளே வந்தால் இவர் கதி என்ன? பழகிட்டாரு. யார் ஆளுங்கட்சியாக இருக்காங்களோ அவங்களுக்கு காலடியில் விழுந்து அவங்க காலை பிடிச்சிக்கிட்டே வாழ்த்து பழகிட்டார். அவருக்கு தேவையானது வந்து அரசு பங்களா, அரசு காரு, செக்யூரிட்டி, செக்ரட்டரி, இலவச டிக்கெட்டு பயணங்கள், அப்புறம் அமலாக்கத்துறை பா பாதிப்பு ஏற்படாத ஒரு பாதுகாப்பு. இதுக்கு தான் அவர் வந்து பதவியில் இருக்கிறாரு. கட்சியை பற்றி அவர் ஒன்றும் கவலைப்படலையே. அந்த கட்சி பதவி போச்சுன்னா நமக்கு அமலாக்கத்துறை வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும்ன்ற அந்த பயத்தில் தான் நடுங்கிறார் அவர். பெரிய விஷயம் இல்லை. இவங்க அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்துட்டு நாங்கள் தான் உண்மையான அதிமுகன்னு சொல்லிட்டு போகிற நீ நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அதிமுக, மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட அதிமுக நாங்கன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னு இவர் என்ன ஆவார்? இவரும் கேபி முனுசாமி ரெண்டே பேர் தான் ஒண்டியாக உட்காந்து ஒரு ஆசைப்படுறாரு, தனித்தலைமை தனித்தலைமை நடத்தா அது நடந்துடும். தனித்தலைமை தொண்டர்களே இல்லாதவர் தனியாக தலைவராக இருப்பார், ஒண்டியாக உட்காந்துட்டு இருக்கணும். எத்தனை நாள் இது பண்ண முடியும்? இப்போது கலைஞர் வந்து எம்ஜிஆர் பிரிஞ்ச போது கலைஞர் இதெல்லாம் போட்டார், கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, கட்சி சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னாரு. வேண்டான்னார் எம்ஜிஆர். வேற ஒரு கட்சி கொடியை உருவாக்கினார், ரெட்டை இலைன்னு கேள்விப்படாத ஒரு சின்னத்தை உருவாக்கி இன்னைக்கு வரலாம். ரெட்டை இலைன்னு காட்டினாக்கா பெண்கள் ஓட்டு குத்தின காலம் ஒன்று இருந்தது. இன்றைக்கி ரெட்டை இலைன்னு போட்டாக்கா டெபாசிட் போகிற காலமாக மா மாற்றின புண்ணியம் பழனிசாமி கொண்டு சின்னத்தை வச்சுக்கன்ட்டாங்க, கொடுத்துட்டு போயிட்டாங்க. வச்சு வச்சுக்கோ, நீதிமன்றத்தை இது பிரகாரம் கட்டடத்தை வச்சுக்கோ, எல்லாம் பண்ணிக்கோ, வச்சுக்கிட்டேன். என்ன ஆன என்ன ஆன தொடர் தோல்விகள். கடைசியில் எலெக்ஷன்லேயே நிற்காம புறக்கணிக்கிற அளவுக்கு நீ வந்து எலெக்ஷன்லேயே நிற்கலைன்னா என்னத்துக்கு கட்சி நடத்துகிற நீ? அரசியல் கட்சி சினிமா படம் எடுத்துக்கிட்டு இருக்கியா? எதுக்கு அரசியல் கட்சி நடத்துகிற எலெக்ஷனில் கூட நிற்காம? அதுக்கு ஏதோ காரணங்கள் சொல்கிறேன். முடிஞ்சு போச்சு உன்னுடைய அரசியல் வாழ்வு, முடிஞ்சு போச்சு. என்னைக்கு நீ எலெக்ஷனை புறக்கணிச்சிட்டு போயிட்டே தோக்கிற வரலும் உன்னை நிற்கிறது, எலெக்ஷன் நிற்கிறதுக்காக ஒரு உனக்கு ஒரு தைரியம் இருந்தது. தோக்கிறதை வெற்றி பெறதுங்கிறது எலெக்ஷன் சகஜம். நிற்கிறதுக்கே நீ தேங்க ஆரம்பிச்சுட்டு நிற்கவே மாட்டேன்னு என்னைக்கு ஒதுங்கி போயிட்டே உன்னை உன்னுடைய அரசியல் முடிஞ்சு போச்சு. கத்தி பிரயோஜனம் இல்லை. யாரையும் சேர்த்தாத, யாரையும் சேர்த்தாரு போயா இதை கத்திக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேர்த்திட்டு போயிட போகிறாங்க. அதான் நடக்க போகுது.
அதான் நிலைப்பு. பழனிசாமியினுடைய இறுதிக்கான அரசியல் இறுதி காலம் வந்துருச்சு, அது வந்துருச்சு.
இப்போ அமலாக்கத்துறை வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அரெஸ்ட் பண்ணதா இருந்தாலும் சரி, அல்லது செந்தில் பாலாஜி அவர்களை அரெஸ்ட் பண்ணாலும் சரி, இவங்க எல்லாரையுமே என்ன சொல்ல போனா பாஜகவை எதிர்த்து இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஆனா இவரும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பாஜகவோட கூட்டணி வைக்க வைக்கல அப்படிங்கிறப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டுக்கு ஏன் அமலாக்கத்துறை ரைடு போகல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஆமாம், அதுலேருந்து புரியலையா உங்களுக்கு? இந்த கேள்வியிலே பதில் இருக்குது இல்லை. நீ நான் அடிக்கிற மாதிரி எடு, நான் அழுகுற மாதிரி அழுகுறேன், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்ச மாதிரி காட்டி ஒரு விஷயம் பாஜகக்காரர்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு ஓட்டு கூட விழுவாது. இன்னும் சொல்லப்போனால் எதிர்த்து ஓட்டு போடுறவங்க தான் அதிகம். திமுக ஆதரவு ஓட்டுங்கிறத விட பாஜக வந்துடக்கூடாதுங்கிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் தான் திமுக வெற்றி அடைய வைக்கிறதுங்கிறது தான் உண்மை. அதனால தான் நாற்பதுக்கு நாற்பது ஒரு இடத்துல விட்டா கூட ஆபத்துன்னு அந்த அளவுக்கு தோக்கடிச்சாங்க. அதனால தான் இவங்க வந்து ஒரு நாடகம் ஒன்று ஆரம்பித்தாங்க. நீ வந்து எங்களை எதிர்க்கிற மாதிரி நடி, கண்ணா பின்னான்னு பேசு, ஒ- ஒட்டுமில்லை உறவும் இல்லைலாம் பேசு. அப்போ என்ன ஆகும்னா பாஜகவுக்கு எதிர்ப்பான வாக்குகள் திமுகவுக்கு முழுசாக போகாமல் உனக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு வரும். அப்போ திமுகவுடைய வெற்றி நூறு பர்சன்ட் வெற்றியை வந்து தொண்ணூறு பர்சன்ட்டாக குறைக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தினால தான் அதை உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கப்பட்டவர் தான் இன்னொரு ஆள் வந்து விஜய். அவர் வந்த வந்த உடனே பாஜக எதிர்க்கிற மாதிரிலாம் அவர் பேசி பாஜக எதிர்ப்பு வாக்குகளை இவரும் வாங்கிக்குவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டாங்களா திமுக அத்தனை ஓட்டு போகாது, திமுகவுடைய வெற்றியினுடைய இதை குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் இவங்க ரெண்டு பேரும் இந்த நடிப்பு. மக்களே அதை நம்பலையே. ஒரு இடத்துல கூட பழனிசாமி தேர்தல் பரப்புரையில் அமித்ஷாவையோ மோடியோ தாக்கி ஒரு இடத்துல கூட பேச, கட்சியை தாக்கி பேசினார். தீர்மானங்கள் க உறுப்பினர்கள் தீர்மானம் போட்டாங்களுடைய பழனிசாமி வாயிலிருந்து ஒரு வார்த்தை அமித்ஷா பற்றி வரல. கட்சிக்குள்ளார தகராறு டெல்லிக்கு போய் உட்கார்றாரு. அப்புறம் எப்படி அவர் மக்கள் என்ன அவ்வளோ மூளை இல்லாமல் இருப்பாங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அவர் என்ன வேஷம் போட்டாலும் எடுபட மாட்டேங்கிறார். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி எதிர்கட்சி இல்லாமல் போயிடுச்சு, அவ்வளோதான். அதனால் அமலாக்கத்துறை ஏன் வரலைங்கிறதுலேயே உங்களுக்கு அந்த விடை இருக்குது. அவர் அவங்களோட தான் இருக்கிறார், அமித்ஷா கூட தான் இருக்கிறார். அதனால தான் அமலாக்கத்துறை வரல.
இப்போ அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம் தனியா இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் வந்து பாத்தீங்கன்னா அவர் பாஜகவோட கூட்டணியிலே நேரடியா இருக்கிறாரு. இப்போ சசிகலா அம்மையார் கூட வந்து பாத்தீங்கன்னா திமுகவை தான் அதிகமா சாடி பேசியிருக்காங்களே ஒழிய பாஜகவை சாடி எங்கேயுமே பார்க்கல. அப்போ இவங்க அத்தனை பேருமே ஏதோ ஒரு முறையில என்ன சொல்றது, ஒரு பாஜகவை வந்துட்டு இவங்களை இணைக்கும் புள்ளியா தானே இருக்குது.
ஐயா, இன்னைக்கு வந்து அவங்களுடைய பயம் கொஞ்சம் நீங்கி இருக்குது. சசிகலா என்னைக்கு வெளியே வர்றாங்களோ அமலாக்கத்துறையினுடைய பிடியிலிருந்து அவங்க கொஞ்சம் வெளியே வந்திருக்காங்கன்னு தெரியுது. இல்லாட்டி அவங்க வந்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து மோடி அரசாங்கம் வந்து மைனாரிட்டி அரசாங்கம் ஆயிட்டதுனால அமலாக்கத்துறை அதிகாரிகளும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. நான் எந்த நேரமும் இந்த ஆள் கவுந்துட்டாருனாக்கா அவங்க ஆட்சிக்கு வந்தால் நம்மளை பிடிச்சிருவாங்கங்கிற அதிகாரிக்கு நல்லா தெரியும். அதனால் இப்போல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பாங்கன்னு சொன்னேன். சார் சார் ரைட் சார், எதுக்கும் அவங்களும் இதாக இருக்காங்க, கொஞ்சம் பார்த்தா சார் செய்யணும். மொதல் மாதிரி அப்படியே முந்நூறுக்கு முந்நூறு இருந்தீங்க, நானூறு இடத்துல ஜெயிக்கிறேன்லாம் பேசுனீங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் பயந்துட்டு அவங்க அன்றைக்கி நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. இன்றைக்கி அப்படி சொல்லும்போது அதிகாரி எப்போவுமே எச்சரிக்கையாக இருப்பாங்க. நீங்கள் டென் பர்சன்ட் நீங்கள் வெற்றி பெற்றால் கூட லேசாக வந்து எதிர்கட்சிக்காரர்களுக்கு தாஜா பண்ணிக்கிட்டு அவங்க எப்போவுமே இருப்பாங்க. அதுதான் அதிகார வர்க்கத்தினுடைய வழக்கம். அது அப்படி தான் அதிகாரி அப்படி தான் இருந்தாங்க. இல்லாட்டி போனால் காலி ஆகிடுவாங்க. நேர்மையாக இருக்கிற அதிகாரி யாருக்கும் பயப்பட மாட்டான். அப்படிப்பட்ட அதிகாரிகள் யார் இருக்கிறதா எனக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது எதிர் இப்போ மோடி சொன்னது, அமித்ஷா சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆடுற ஆட்டம் வந்து இனிமே அமலாக்கத்துறைக்கும் இருக்காது, நீதிபதிகளுக்கும் இருக்காது. என்னத்துக்கு வம்பு அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடுச்சு, ஏற்கனவே வந்துடுச்சு அது. அதனால தான் அது அந்த மாதிரி வந்துட்டதுனால தான் மோடியால் முன் போல தன்னை வந்து அடைக்க இது பண்ணிட முடியாதுங்கிற தைரியம் வந்ததுனால தான் சசிகலா இப்போ வெளியே வந்திருக்காங்க. இல்லாட்டி போனால் பரப்பன அக்ரஹாரத்துலேருந்து அவ்வளோ பெரிய விளம்பரத்தோடு வெளியே வந்த ஆள் ரெண்டு வருஷமாக எங்கே போனாங்கன்னே தெரியல, அப்படியே காணாம போனாங்க. என்ன காரணம்? தொலைச்சி போடுவாங்க, போயிட்டாங்க. இப்போ என்னாச்சு? தொலைச்சிட்டு பார்க்கலாங்கிற தைரியம் வந்திருக்கு, வந்திருக்காங்க. இது இது வந்து மோடி கவர்மெண்ட் வந்து மைனாரிட்டி அரசாக மாறினதுக்கு சசிகலா வெளியே வந்திருக்கிறது ஒரு ஆதாரம். மைனாரிட்டியாக வந்துட்டார், இவரால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற தைரியம் அவங்களுக்கு வந்துக்கிறதுனால இன்றைக்கி அவங்கெல்லாம் ஒன்றா சேர ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்றா அவங்கள நாளாக பிரித்து வச்சிருந்தது அமித்ஷா தானே பிரித்து வச்சிருந்தார். அதனால தானே எதுக்கு நான் எடுத்தாலும் பழனிசாமி அமித்ஷா கிட்ட போய் பேசினார். கட்சி தலைமை அவங்க கையில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து ஜெயலலிதாவால் தான் தமிழ்நாட்டுடைய மானமே போச்சு, அவருடைய ஊழலால் தான் மானமே போச்சு. அண்ணாமலை சொன்னபோது அதிமுக ஒரு போராட்டமே நடத்தணும், ஏன் சைலண்டாக இருந்தது? பேச முடியாது. அண்ணாமலை என்ன வேணாலும் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ அவரால் அந்த மாதிரி பேச முடியாது. ஏன்னா அவர் லண்டன் போகிற போகிற அளவுக்கு அவருக்கே இங்கே இருந்தால் மாட்டிக்க போகிறோன்னு சொல்லிட்டு மேல் படி படிக்கிறது லண்டனுக்கு போகிறேன்னு கிளம்பிட்டார். ஏறத்தாழ ஒரு கதவு பதவி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவர் எல்லாம் போயிட்டார் நினைக்கிறேன். உங்களை போன்ற ஊடகங்கள் அப்பப்போ சில செய்திகள் கொடுக்குறத தவிர ஏறத்தாழ அண்ணாமலையுடைய கதை முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே வெளியே போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து அண்ணா சசிகலா, பன்னீர்செல்வம் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தைரியம் வந்திருக்குது. அப்புறம் அந்த புகழேந்தி போன்றவர்கள், இப்போ ஜேசிடி பிரபாகரன் போன்ற பழைய தலைவர்கள்லாம் இன்றைக்கி வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்து நின்னாங்கன்னா ஆதி காலத்திலிருந்து கட்சியில் இருக்கவங்க அவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியும். அவங்க அதெல்லாம் பண்ணாங்கன்னாக்கா ஒரு ஒற்றுமையை உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் மிக இருக்குது. அத்தனை பேர் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னாக்கா நான் அத்தனை பேர் கட்சியை விட்டு நீக்கிறேன்னு நீக்கிட்டு போ, உன் கட்சியை உன்னை யார் கேட்டா அப்படின்ட்டு போயிட போகிறாங்க. தலைமை தான் நீ வச்சுக்க, கொடியா நீ வச்சுக்க, ரெட்டையா நீ வச்சுக்க, தான் அதை என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சது. ரெட்டையில இப்போ தான் முடிஞ்சு போச்சு, வச்சுக்கோன்ட்டு போயிட போகிறாங்க. அப்போ அண்ணா பழனிசாமி தனியாக நிற்பார். அதுதான் நடக்கும். கூடிய சீக்கிரம் அது நடக்கும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆலோசனை நடத்தின அந்த ஆறு அமைச்சர்கள் யாருன்னு நினைக்கிறீங்க?
யாருக்கு தெரியும்? அமைச்சர்கள் பேர், அதிமுகவில் இருந்த அமைச்சர்கள் பேர் யாருக்கு தெரியும்? ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இந்த குட்கா விஜய் பாஸ்கர் இந்த மாதிரி சில பேர்கள் தான் தெரிஞ்சுதே ஒழிய குட்கா புகழ் விஜய் பாஸ்கர் தான் தெரியுது. மற்றபடி யாருக்கு தெரியும்? என்ன செஞ்சாங்க அவங்க? ஏதாவது ஒரு செயல்பாடுகள் இருந்தாங்களா அந்த அதிமுக அமைச்சர்கள்? ஜெயலலிதாவை தெரிஞ்சதே ஒழிய அதுக்கு அடுத்து அப்படியே பன்னீர்செல்வம் ப பழனிசாமிலாம் நமக்கு வந்து சசிகலா சொல்லாமல் நமக்கு அவங்கள யாருன்னு கூட தெரியாது. ரெண்டாம் கட்ட தலைவர்களே எல்லாம் போயிட்டாங்கல்ல. ஒரு காலத்தில் இருந்தாங்க. எம்ஜிஆருக்கு அடுத்து அப்படி ஜெயலலிதா, ஜெயலலிதாக்கு அடுத்து அப்படி எஸ் டி சோமசுந்தரம், நாஞ்சில் மனோகரன், அது மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருந்தாங்க. யார் யாரோ இருந்தாங்க. சேலம், எங்கள் சேலத்தை பொறுத்தவரையிலும் செ செம்மலையும் பொ பொன்னையெல்லாம் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர்களாக நின்னாங்க. அந்த ஊரில் தான் பழனிசாமி இருந்தாருன்னு எனக்கு பழனிசாமி நீ சேலத்தை சேர்ந்தவனான்னு எனக்கு பழனிசாமின்னு ஒரு ஆள் தெரியவே தெரியாது. சசிகலா சொல்கிறோன்னு இப்படி ஒரு ஆள் இருந்தாலும் எம்எல்ஏ இருந்திருக்காரு, எம்பியாக இருந்திருக்காரு, யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் அவரை சசிகலா சொன்னப்பறம் தான் அவரையே நமக்கு அடையாளம் தெரிஞ்சுது. அந்த மாதிரி ஆட்கள். அதனால செகண்ட் லைனே இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி உருவாகிட்டு இருக்காங்க. வந்தாங்கன்னா அவங்க ஒரு ஃபார்மடபிள் இதாக வரத்துக்கு வாய்ப்புகள். ஆனால் அதில் பாஜக எதிர்ப்பு இருக்கணும். அது இல்லைன்னா அவங்க நிற்க முடியாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.